ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1547, 24/12/2023 ஞாயிற்றுக்கிழமை. ஞான சொரூபமே அரங்கா, ஞானிகள் படை கொண்ட தேசிகா, வானவர்கள் போற்றுகின்ற அரங்கா, வள்ளலே வாழுகின்ற ஞானியே. ஞானியே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் நாட்டிடுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 8ஆம் நாள், 24/12/2023 ஞாயிற்றுக்கிழமை. ஆசியதும் அரங்கனுக்கு சுப்பிரமணியர் யானும் ஆற்றலாக நித்தம் நித்தம் சூட்சம தீட்சை வரமென தொடர்ந்து தந்து வர வையகத்தில் அன்னதனால் உலக மக்கள் வணங்கி அரங்கன் குடிலை நாடி வேலவன் என் சக்தி மிகு தீட்சை தன்னை வெளிப்படையாக திருவடி ஞான மகா மந்திர தீட்சையாக ஆகவே ஏற்று உலகோர் அடிபணிந்து அனுதினமும் பூஜித்து வருதல் காண காணவே உண்மைப்பட அரங்கன் வழி கண்ணியமோடு சன்மார்க்க நெறி பின்பற்றி ஞானம் பயிலும் அனைவருக்கும் ஞான பண்டிதன் என் காட்சி சயன வழியும் சூட்சம வழியும் உண்டு உண்டு. உண்டான அரங்கன் தொடர்பு கூட்டி உலகோர் ஞானம் பயின்றால் போதும் கண்டுரைக்க இந்த கலியுகமே கணக்காக கந்தவேலன் என் அருளாலே. அருளாலே ஞான யுகமாக மாற்றம் கண்டு அகிலத்தில் ஞான ஆட்சி காலம் பெருமைப்பட அரங்கனால் அரங்கேறும் பிசகின்றி அரங்கன் தொண்டர்களால் இந்த அற்புதம் நிகழும். ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.